ராணுவ நடவடிக்கைகள் America மற்றும் Israel உக்கு தகவல் வழங்கிய ஈரான். Israel அணுசக்தி நிலையங்களை தாக்கினால் எதிர்பாராத அளவுக்கு கடும் பதில் கொடுப்போம், ஈரான் எச்சரிக்கை. அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுக்க தயாராக உள்ளோம் அடித்துக் கூறிய ஹவுதிகள். ஈராக்கில் அமெரிக்க தூதரக ஊழியர்கள் வெளியேற்றும் ஈரான் அச்சுறுத்தலுக்கு பதிலாக America நடவடிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அரசியலில் எந்த பதவியையும் ஏற்க மாட்டேன், முகமது ஜூனுஸ் தெரிவிப்பு. லாஸ் ஏஞ்சலில் போராட்டம், கையெறி குண்டுகள் மற்றும் குதிரைப்படைகளை பயன்படுத்திய போலீசார். தைவானில் சக்தி வாய்ந்த பூகம்பம் உலகை நடுங்கவிடும் திடீர் எச்சரிக்கை. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். ஈரான் ராணுவ நடவடிக்கையை தொடங்குவதற்கான ஆயத்தங்களை மேற்கொண்டு வருவதாக Israel அமெரிக்க அதிகாரிகளுக்கு முன்னதாகவே அறிவித்துள்ளதாக சிபிஎஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் ஈரான் அண்டை நாடான ஈராக்கில் உள்ள அமெரிக்க ராணுவ தளங்களை இலக்காக்கி தாக்குதல் நடத்தலாம் என கூறப்படுகின்றது. இந்த அபாயம் எதிர்பார்க்கப்படும் நிலையில் அந்த பகுதியில் உள்ள அமெரிக்கர்களுக்கு உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதெனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இடையே நடைபெற்ற தொலைபேசி உரையாடலின் போது ஈரானுடன் இருக்கும் அணுசக்தி ஒப்பந்தத்தை முடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் தற்போதைய சூழ்நிலையில் ராணுவ நடவடிக்கையை பயன்படுத்தக்கூடாது என ட்ரம்ப் கருத்து தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஈரானின் எதிர்பார்க்கப்படும் தாக்குதல் மத்திய கிழக்கு பகுதியில் ஒரு பெரிய போர் சூழலை உருவாக்கக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதனை தடுக்கும் நோக்கில் America மற்றும் Israel ஆகிய நாடுகளும் தங்களது பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருகின்றன. எங்களுக்கு எதிராக America மேற்கொள்ளும் எந்தவொரு நடவடிக்கைகளையும் மிக உயர்ந்த அளவிலான ஆயுத்தங்களுடன் நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம் என ஏமனில் உள்ள ஹவுதி பிரிவினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் எந்தவொரு நடவடிக்கையும் ஆபத்தானது. அது முழு மத்திய கிழக்கு பகுதியையும் அழிவின் விளிம்பில் தள்ளக்கூடியது. இந்த எச்சரிக்கை ஏமனில் America மற்றும் ஹவுதிகளிடையே நீடித்து வரும் மோதலின் பின்னணியில் வெளியாகியுள்ளது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் America ஹவுதி கட்டுப்பாட்டில் உள்ள ராசிசா எண்ணெய் துறைமுகத்தில் பதினான்கு விமான தாக்குதல்களை நடத்தியது. இதில் எண்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல்களை ஹவுதிகள் சர்வதேச கடலோர போக்குவரத்தில் மேற்கொண்டு தாக்குதலுக்கு பதிலளிக்கும் பாதுகாப்பு நடவடிக்கையாக America விளக்கியது. மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் America மற்றும் ஹவுதிகளிடையே ஓமானின் நடுநிலையுடன் இடைக்கால அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின்படி ஹவுதிகள் அமெரிக்க கடற்படைக்கு எதிரான தாக்குதல்களை நிறுத்தியதோடு Israel உக்கு எதிரான தாக்குதலை தொடர்ந்து மேற்கொள்வதாக தெரிவித்தனர். இந்த நிலவரங்கள் மத்திய கிழக்கின் அரசியல் மற்றும் பாதுகாப்பு சூழ்நிலைகளை மேலும் குழப்பமடைய செய்கின்றன. America, Israel மற்றும் ஹவுதிகளிடையிலான மோதல்கள் மத்திய கிழக்கு பகுதியின் அமைதிக்கு ஒரு பெரும் சவாலாக மாறியுள்ளது.
இந்த நிலையில் ஈரானின் அரசு நடத்திய அல் ஆலம் தொலைக்காட்சியில் வெளியான செய்தியொன்றில் ஈரானிய அதிகாரி ஒருவர் Israel எடுக்கும் எந்தவொரு ராணுவ நடவடிக்கைக்கும் தெஹ்ரானிலிருந்து எச்சரிக்கை இல்லாத கடுமையான பதில் கிடைக்கும் என்று எச்சரித்துள்ளார். இந்த தகவல் அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையே நடைபெற்ற அணுசக்தி ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்த பின்னணியில் வெளியாகியுள்ளது. இதனால் இரு நாடுகளும் தங்களது பாதுகாப்பு மற்றும் ராணுவ நடவடிக்கைகளை அதிகரிக்கக்கூடும் என்பதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகியுள்ளன. ஈரான் தன்னுடைய அணுசக்தி திட்டத்தை முழுமையாக பாதுகாக்கும் நோக்கில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. Israel அமெரிக்காவின் முழு பின்னணியுடன் ஈரானின் முக்கிய அணுசக்தி உற்பத்தி நிலையங்களை தாக்கும் திட்டங்களை பரிசீலித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் Israel இன் எந்தவொரு தாக்குதலுக்கும் எதிர்பாராத அளவிலான கடுமையான பதிலை வழங்க ஈரான் தயாராக உள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த வகை எச்சரிக்கைகள் மற்றும் நடவடிக்கைகள் மத்திய கிழக்கு பகுதியில் புதிய பதட்டங்களை உருவாக்கக்கூடிய அபாயங்களை வளர்த்துள்ளன. அமெரிக்க வெளியுறவுத்துறை ஈராக்கில் உள்ள தங்களது தூதரகங்களில் பணியாற்றும் அத்தியாவசியமில்லாத ஊழியர்களும் அவர்களது குடும்பங்களும் பாதுகாப்பு அபாயங்களை முன்னிட்டு உடனடியாக வெளியேறுமாறு உத்தரவிட்டுள்ளது. இந்த நடவடிக்கை அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையேயான அணுசக்தி ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்ததை அடுத்து பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க தளங்களை ஈரான் தாக்கக்கூடும் என்ற அச்சுறுத்தலின் பின்னணியில் எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க பாதுகாப்புத்துறை செயலாளர் பீட் ஹெக்செத் மத்திய கிழக்கில் பணியாற்றும் அமெரிக்க ராணுவத்தினரின் தன்னிச்சையான வெளியேற்றத்திற்கான அனுமதியை வழங்கியதாக தெரிவித்தார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நேற்று வெளியிட்டுள்ள கருத்தில், ஈரானுடன் அணுசக்தி ஒப்பந்தத்தை எட்டுவதில் எனது நம்பிக்கை குறைந்து வருகின்றது, இருப்பினும் தற்போது ராணுவ நடவடிக்கையை பயன்படுத்துவதற்கு எதிராகவே இருக்கின்றேன் என கூறியுள்ளார். இந்த நிலைமைக்கு இணையாக அமெரிக்கா Israel உக்கு எதிரான ஈரானின் தாக்குதலை தடுக்க பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இரு நாடுகளும் தங்களது பாதுகாப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருகின்றன. இது மத்திய கிழக்கு பகுதியில் மேலும் பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடும். இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் எகிப்து அரசை நோக்கி ரபா எல்லைக்கடவையின் வழியாக காசாவிற்கு செல்ல திட்டமிட்டுள்ள இரண்டு பாலஸ்தீன ஆதரவு ஆர்வலர்களின் வாகன தொடரணிகளை தடுக்குமாறு நேற்று கோரிக்கை விடுத்துள்ளார். தனது அறிக்கையில் காட்ஸ் தெரிவித்ததாவது, எகிப்து Israel எல்லையில் பாதுகாப்பு எகிப்திய அதிகாரிகள் உறுதி செய்வார்கள். ஜிஹாதி போராட்டக்காரர்கள் வருவதை எகிப்திய அதிகாரிகள் தடுப்பார்கள் அல்லது காசாவிற்கு நுழைய முயற்சிக்கு அனுமதிக்க மாட்டார்கள். அதற்கான எந்த சந்தர்ப்பத்தையும் அவர்கள் ஏற்படுத்த மாட்டார்கள் என்று நான் நம்புகின்றேன் என்றார். மேலும் அவர் கூறியதாவது, இந்த நடவடிக்கைகள் இஸ்ரேலிய பாதுகாப்பு வீரர்களுக்கு ஆபத்தாக இருக்கக்கூடியவை, எனவே இவை அனுமதிக்கப்படுவதில்லை என கூறினார். இந்த அழைப்பு கமாஸ் ஆளும் பாலஸ்தீன பகுதியில் நடைமுறையில் உள்ள Israel இன் முற்றுகையை எதிர்த்து காசாவை நோக்கி பயணிக்க முனைந்த நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன ஆதரவு ஆர்வலர்கள் லிபிய தலைநகரை அடைந்த பின்னர் வந்தது. காசா மீதான முற்றுகையை நீக்குவதில் எகிப்து முக்கிய பங்கு வகிக்கின்றது. எகிப்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காசா பகுதியில் மேற்கொள்ளப்படும் முற்றுகையை முடிவுக்கு கொண்டுவர Israel மீது அழுத்தம் கொடுப்பது இப்போது மிக முக்கியமானதாக உள்ளது என வலியுறுத்தியுள்ளது. அதேவேளை எல்லைப் பகுதிக்கு செல்ல விரும்பும் வெளிநாட்டு ஆர்வலர்கள் மற்றும் அமைப்புகள் அதிகாரப்பூர்வ அனுமதி பெற வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் அது தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காசா மக்களுக்கு உணவு, குடிநீர் மற்றும் மருத்துவ பொருட்கள் போன்ற அத்தியாவசிய உதவிகள் கிடைப்பதில் கடும் தடை ஏற்பட்டுள்ளது. பல்வேறு மனிதாபிமான மற்றும் சர்வதேச அமைப்புகள் இந்த தடைகளை எதிர்த்து வருகின்றன. சமீபத்திய நிலவரப்படி காசா மற்றும் ரபா எல்லை பகுதியில் நிலவும் மோசமான சூழ்நிலை மக்களின் வாழ்வாதாரத்தை பெரிதும் பாதித்து வருகின்றது. நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படாமை அந்நகர மக்களை நெருக்கடியான சூழ்நிலையில் தள்ளியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் தடைகளை மீண்டும் அமல்படுத்த ஐரோப்பிய நாடுகள் சட்டப்பூர்வ ஆதாரமற்ற முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன என ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடரும் பட்சத்தில் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தம் என்பிடியிலிருந்து விலகும் உரிமையை ஈரான் பயன்படுத்த நேரிடும் என எச்சரித்துள்ளது. இந்த எச்சரிக்கையை ஈரானின் ஐநா தூதர் அமீர் சஜீத் இரவானி நேற்றைய தினம் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு அனுப்பிய அதிகாரப்பூர்வ கடிதத்தின் வாயிலாக வெளியிட்டுள்ளார். அந்த கடிதத்தில் இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி அமெரிக்காவின் ஒத்துழைப்புடன் ஈரானின் அணுசக்தி திட்டங்களை மீண்டும் சரிபார்க்க கோரி அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பில் தீர்மானங்களை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கத்திய நாடுகள் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்க முயற்சிக்கிறது என்று தொடர்ந்து குற்றம் சாட்டுகின்றன. எனினும் கடந்த பல ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் மற்றும் கண்காணிப்புகளின் போது ஈரான் எந்த சந்தர்ப்பத்திலும் அந்த அமைப்பால் குற்றம் காணப்படவில்லை எனவும் இது எவ்வித ஆதாரமும் இல்லாத குற்றச்சாட்டாக இருப்பதாகவும் ஈரான் விளக்கியுள்ளது. தூதர் அமீர் சஜீத் இரவானி தனது கடிதத்தில் மேற்கத்திய நாடுகளின் இந்த நடவடிக்கைகள் சட்டப்பூர்வ ஆதாரமற்றவை மட்டுமல்லாமல் அரசியல் ரீதியாகவும் பொறுப்பற்றவையாகும். இது பிராந்திய மற்றும் சர்வதேச அமைதி பாதுகாப்பிற்கு ஆழமான பாதிப்பை ஏற்படுத்தும் என கண்டனம் தெரிவித்துள்ளார். மேலும் என் பி டி ஒப்பந்தத்தின் பத்தாவது பிரிவின்படி எச்சரிக்கையாக ஈரான் அதிலிருந்து விலகும் நடவடிக்கையை பரிசீலிக்கும் வாய்ப்பு உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு முன்பு விடுத்த எச்சரிக்கைகளை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். இந்த கடிதம் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் ஈரானின் நிலைப்பாட்டை வலியுறுத்துவதை அன்றி ஐரோப்பிய நாடுகளின் அணுகுமுறைகள் அந்த ஒப்பந்தத்தின் மீதான ஈரானின் நம்பிக்கையை கேள்விக்குள்ளாக்கக்கூடும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றது. வங்காளதேச இடைக்கால அரசாங்க தலைவர் முகமது யூனுஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரலில் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கு பிறகு அரசியலில் எந்தவொரு பதவியையும் ஏற்க மாட்டேன் என்று தெளிவாக அறிவித்துள்ளார். இது முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் நீண்டகால ஆட்சிக்கு பின்னர் உருவாகியுள்ள புதிய இடைக்கால அரசாங்கம் ஜனநாயக பாதையில் முன்னேறுவதை உறுதிப்படுத்தும் வகையில் யூனுஸ் தலைமையிலான மாற்று சூழ்நிலை உண்மையான இடைக்கால தன்மையே என்பதை வலியுறுத்தும் கருத்தாகவும் பார்க்கப்படுகின்றது. லண்டனில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் எண்பத்தி நான்கு வயதான முகமது யூனுஸ் வேண்டாம் வழியில்லை என்று கூறி கைகளை காற்றில் அசைத்து தனது உறுதியை வெளிப்படையாக தெரிவித்தார். அவர் மேலும் கூறியதாவது: எங்கள் இடைக்கால அமைச்சரவை உறுப்பினர்களில் எவரும் தொடர்ந்து பதவியில் இருக்க விரும்பவில்லை என நான் நம்புகின்றேன். இந்த மாற்றம் முறையாகவும் நியாயமானதாகவும் நடைபெறுவதை உறுதி செய்வதுடன் தேர்தலில் வெற்றி பெறும் மக்கள் தேர்ந்தெடுத்து அரசாங்கத்திற்கு அதிகாரம் ஒப்படைக்கப்படும் போது மக்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்பதே எங்கள் கடமை. இதனுடன் யூனுஸ் ஷேக் ஹசீனாவின் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்ததாக கூறப்படும் பல்வேறு மனித உரிமை மீறல்கள் மற்றும் ஊழல் செயல்கள் தொடர்பாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் வழக்கு பதிவு செய்யும் முயற்சியையும் முன்னெடுத்துள்ளார். இந்த நடவடிக்கைகள் ஹசீனாவின் ஆட்சியில் நடைபெற்ற கடுமையான குற்றச்சாட்டுகள் மீதான விசாரணைகளை ஊக்குவிப்பதோடு அரசியல் பொறுப்பாளர்களின் செயல்பாடுகளை வெளிக்கொணர்வதற்கும் வழிவகுக்கும் என கருதப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் தேர்தலுக்கு பிறகு வங்காளதேசம் புதிய அரசியலமைப்பை உருவாக்கி முற்றிலும் ஜனநாயக முறைமையை நிலைநாட்டும் பணியில் முழுமையாக ஈடுபட உள்ளதாக இடைக்கால அரசு அறிவித்துள்ளது. அமெரிக்க மத்திய புலனாய்வு அமைப்பின் முன்னாள் ஆய்வாளர் ஆசிப் வில்லியம் ட்ரக்மான் Israel இன் ராணுவ தாக்குதல் திட்டங்களை உள்ளடக்கிய உயர் ரகசிய ஆவணங்களை சட்டவிரோதமாக கசியவிட்டதற்காக குற்றம் சாட்டப்பட்டு முப்பத்தி ஏழு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளார். இந்த தகவலை அமெரிக்க நீதித்துறை நேற்று உறுதிப்படுத்தியுள்ளது. ரக்மான் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து சி ஐ ஏவில் பணியாற்றி வந்தார். அவருக்கு டாப் சீக்ரெட் பாதுகாப்பு அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் அதிக பாதுகாப்புள்ள தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஆவணங்களை சட்டவிரோதமாக பதிவிறக்கம் செய்து அச்சிட்டு பிறருக்கு பகிர்ந்தது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அவர் இந்த குற்றங்களை நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்ட நிலையில் அவருக்கு குறைந்தது மூன்றரை ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த ஆவணங்களில் Israel ஈரானை தாக்க திட்டமிட்டிருந்த ரகசிய ராணுவ திட்டங்கள் இடம்பெற்றிருந்தன. இவை ஈரான் மற்றும் Israel உக்கு இடையிலான தீவிரமான பதற்ற சூழ்நிலையில் வெளிவந்ததால் Israel இன் தாக்குதல் திட்டங்கள் தாமதமானதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தை அடுத்து ட்ரக்மான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதத்தில் கம்போடியாவில் புலனாய்வு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக எஃப் பி ஐயால் கைது செய்யப்பட்டார். அவரது செயல்கள் அமெரிக்க தேசிய பாதுகாப்பிற்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளன என அமெரிக்க நீதித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லாஸ் ஏஞ்சல் நகர மையத்தில் அமெரிக்காவின் குடியேற்ற கொள்கைக்கு எதிரான பெரும் போராட்டம் இடம்பெற்றது. ஊரடங்கு உத்தரவு அமலுக்கு வருவதற்கு முன்பே நகர வீதிகளில் நூற்றுக்கணக்கான மக்கள் திரண்டு முக்கிய சாலைகளை மறித்து அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆர் ஐ ஏ நோவோஸ்டி செய்தி நிறுவனத்தின் நிருபர் இது பற்றி கூறுகையில், போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் லாஸ் ஏஞ்சல்ஸ் போலீசார் ஸ்டன் கையெறி குண்டுகள் மற்றும் குதிரைப்படைகளை பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது. இது அந்த போராட்டத்தின் தீவிரத்தையும் அதிகாரிகள் எடுத்த கடுமையான கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளையும் வலியுறுத்துகிறது. இந்த போராட்டம் ஜூன் ஆறாம் திகதி அமெரிக்க குடியுறவு மற்றும் சுங்க அமலாக்க பிரிவு நடத்தியிருந்த சட்டவிரோத குடியேறிகளை அடையாளம் காணும் சோதனை நடவடிக்கைக்கு எதிரான போராட்டமாக உருவெடுத்தது. அந்த நாளில் கலிபோர்னியா மாநில ஆளுநர் கவின் நியூசம் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கூட்டாட்சி நிதி குறைப்பு குறித்து பதிலளிக்கும்படியும் கூட்டாட்சி வரிகளை செலுத்த மறுப்பதற்கு அரசு தயாராக இருக்கலாம் என கடுமையான எச்சரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் அடுத்த நாளே வெள்ளை மாளிகை லாஸ் ஏஞ்சல் நகருக்கு இரண்டாயிரம் தேசிய காவலர்களை அனுப்பும் திட்டத்தை அறிவித்தது. இது மாநில அரசுக்கும் கூட்டாட்சி அரசுக்கும் இடையே பரபரப்பான பதிலடி நடவடிக்கைகளாக பார்க்கப்படுகின்றது. இந்த சம்பவம் அமெரிக்காவின் குடியேற்ற கொள்கைகளுக்கு எதிரான வெகுஜன எதிர்ப்பை வலியுறுத்துகின்றது. அதே சமயம் அரசின் அதிகார பதில்கள் அமெரிக்க அரசியல் சூழ்நிலையை மேலும் சிக்கலான நிலைக்கு தள்ளியுள்ளது.
தைவானின் கிழக்கு கடற்கரை நகரமான கூவாலியன் நகரத்திலிருந்து தெற்கே எழுபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நேற்று மாலை ஐந்து தசம் ஒன்பது ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தை அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் மற்றும் தைவானின் மைய வானிலை நிர்வாகம் ஆகியவை பதிவு செய்துள்ளன. இருப்பினும் நிலநடுக்கத்தின் அளவை மற்றும் அடர்த்தி குறித்த அளவீடுகளில் சிறிய வேறுபாடுகள் காணப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நிலநடுக்கம் ஹுவாலியன் நகரத்திலிருந்து முப்பத்தி ஒன்று தசம் ஒரு கிலோமீட்டர் ஆழத்தில் பதிவாகியதாக கூறப்படுகின்றது. அதன் அதிர்வுகள் தைவானின் தலைநகர் டைபேயிலிருந்து நூற்றி ஐம்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதிகளிலும் சுமார் ஒரு நிமிடத்திற்கு உணரப்பட்டன. இந்த நிலையில் இதுவரை முக்கியமான சேதங்கள் அல்லது உயிரிழப்புகள் குறித்து எந்தவொரு உடனடி தகவலும் வெளியிடப்படவில்லை. தைவான் பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் எனப்படும் நிலநடுக்க பாதையில் அமைந்துள்ளதால் இங்கு அடிக்கடி நிலநடுக்கங்கள் நிகழ்கின்றன. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவிலான பெரிய நிலநடுக்கம் இரண்டாயிரத்தி நானூற்றி பதினைந்து உயிரிழப்புகளையும் கடுமையான சேதங்களையும் ஏற்படுத்தியதை தைவான் இன்னும் மறக்கவில்லை. அந்த அனுபவத்தை அடுத்து தைவான் கட்டுமான விதிமுறைகள், அவசர நிலை முகாமைத்துவம், பொது விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மற்றும் எச்சரிக்கை அமைப்புகளை மேம்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக பின்னர் ஏற்பட்ட நிலநடுக்கங்களில் ஏற்படும் சேதங்கள் மிக குறைந்த அளவிலேயே பதிவாகின்றன. ஹுவாலியன் தைவானின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள குறைந்த மக்கள் தொகை கொண்ட பகுதி என்பதால் மேற்கு பகுதியில் உள்ள அடர்த்தியான நகரங்களுக்கு ஒப்பிடும்போது இந்த நிலநடுக்கம் குறைவான பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கலாம். இருப்பினும் நிலநடுக்கத்திற்கு பிறகு அதிர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் அதிகாரிகள் தொடர்ச்சியாக நிலநடுக்க கண்காணிப்பையும் பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.